இன்றைய உணவு. கடவுள் உருவமற்றவர். அவரை வழிபடுவோர் அவரது உண்மை இயல்புக்கு ஏற்ப உள்ளத்தில்தான் வழிபட வேண்டும் என்றார் இயேசு. யோவான் நற்செய்தி அதிகாரம் 4 அருள்வாக்கு 24. அன்பிற்குரியவர்களே, அதிகாலை வேளை எழுந்து கடவுளை தொழுது கடற்கரை ஓரம் சென்று தனது மீன்பிடி வலைகளை சரிபார்த்து கொண்டிருந்தவன் கைகளில் விரித்து பிடித்தவனாய் உற்று பார்த்து கொண்டிருந்தான். அவன் அருகே வந்த அவனது நண்பன், இதற்காக நீ செலவழிக்கும் நேரம் மிகுதி, தூக்கி போட்டுவிட்டு அடுத்த வேலையை கவனி என்றான் அவன். வெறும் வலையாக இருந்தால் அதை நான் தூக்கி போட்டு விடுவேன். அதன் வழியாக நான் அன்றாடம் வழிபடும் கடவுள் என்னை உற்று பார்க்கின்றார். அவரது பார்வை எனது இதயத்தை ஊடுருவி செல்கிறது. வலை கிழிபடாமல் சுத்தமாக இருப்பதைப் போன்று அவரது வருகைக்காக எனது இதயமும் கிழிந்துபடாமல் சுத்தமாக இருக்கிறதா என பார்க்கின்றார் என்பதும் எனது நம்பிக்கை என்றான் அவன். புரியவில்லையே என்றான் நண்பன். எனது எண்ண அலைகள், செயல்பாடுகள் நேர்மையுடன் சுத்தமாக அவர் என்னை உலகிற்கு கொடுத்தது போல் நான் இருக்கின்றேனா என உற்று பார்க்கின்றார் என்றான் அவன். உனக்கு என்னவோ ஆயிற்று, உன்னை கண்ணோக்குகின்றார் என்பதுதான் உண்மை என்றான் நண்பன். வலைகளை எடுத்து நேர்த்தியாக அடுக்கி வைத்தவன் நண்பனுக்கு வணக்கம் சொன்னான். நான் உன்னை வந்து சந்தித்து வெகு நேரம் ஆகிட ஏன் எனக்கு வணக்கம் கூறிட காலதாமதம்? நான் அதை உன்னிடம் எதிர்பார்க்கவும் இல்லை என்றான் நண்பன். நான் சொல்லும் வணக்கம் உனக்கல்ல, உன்னையும் என்னையும் சந்திக்க வைத்த கடவுளுக்கே என்றான் அவன். உருவமற்றவராய் உன்னிலும் என்னிலும் உலகிலும் உலகில் உள்ள அனைவரிலும் நிறைந்துள்ள இறைவனுக்கு வணக்கம் என்று நண்பனும் கூறிட இருவரும் இணைந்து படகினை நோக்கி பயணப்பட்டனர். உண்மையில் கடவுள் உங்களிடையே உள்ளார். 1 கொரிந்தியர் அதிகாரம் 14 அருள்வாக்கு 25. புதிய நாளை புதுப்பிறப்பாக காணச் செய்த மூவொரு கடவுளுக்கு தலைவணங்கி நன்றி செலுத்திடும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.